வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் கிரிக்கெட் சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா தோனி அவர்கள் இந்த மூன்றாவது ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் அவர் இல்லைனாலும் நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா அவங்க அற்புதமாக பந்து வீசி இப்போ நியூசிலாந்தை பார்த்தீங்கன்னா அவங்க 243 ரன்களுக்கே ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆல் அவுட் மூலியமாக பார்த்தீங்கன்னா இன்னொரு கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயமும் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த மூன்றாவது ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து தான் அவங்க டாஸ் ஜெயிச்சு முதல்ல பேட்டிங் பண்ண முடிவு எடுத்திருக்காங்க. இப்படி இருக்க ஓப்பனராக களம் இறங்கியிருந்த கப்டிலும் காலினும் அப்புறம் அதுக்கடுத்து வந்த கேன் வில்லியம்ஸும் பார்த்தீங்கன்னா யாருமே சிறப்பாக விளையாடல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அப்புறம் அதுக்கடுத்து களம் இறங்கிய ராஸ் டெய்லரும் அப்புறம் டாம் லேத்தம் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க ஒழுங்காக விளையாண்டு நியூசிலாந்து ஸ்கோரை உயர்த்திருந்தாங்க. எனினும் ராஸ் டெய்லர் செஞ்சுரி அடிப்பான்னு எதிர்பார்த்தா அவரும் பார்த்தீங்கன்னா கடைசியில் அவுட் ஆக ஒரு வழியாக நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா அவங்க 49 ஓவர்களுக்கு ஆல் அவுட் ஆக 243 ரன்கள் எடுத்திருந்தாங்க. இதில் நம்ம இந்தியா பக்கம் பார்த்தீங்கன்னா புவனேஷ்குமார், சாஹல், ஹர்திக் பாண்டியா இவங்க எல்லாருமே தலா 2 விக்கெட்டுகள் வீழ்த்த, முகமது சமி பார்த்தீங்கன்னா அவர் வழக்கம் போல 3 விக்கெட்டையும் வீழ்த்திருக்காரு. அப்புறம் விராட் கோலி அவர் ஒரு ரன் அவுட் ஒன்று செய்ய இப்போ இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் நியூசிலாந்து அவங்க இந்தியா கூட விளையாண்ட இந்த 3 ஆட்டங்களையுமே பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அவங்க ஆல் அவுட் ஆகியிருக்காங்க. அதாவது முதல் ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல பேட்டிங் பண்ண நியூசிலாந்து ஆல் அவுட் ஆகியிருந்தாங்க. இரண்டாவது ஆட்டத்தில் சேசிங் பண்ணுறப்ப ஆல் அவுட் ஆகியிருந்தாங்க. அப்புறம் மீண்டும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முதல்ல பேட்டிங் பண்ண நியூசிலாந்து 243 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தை தொடர்ந்து 3 ஆட்டங்களில் ஆல் அவுட் பண்ண பெருமையை இப்போ இந்திய அணி பெற்றிருக்கு. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோனி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் உடல்நிலை குறைவால் இன்னைக்கு இந்த ஆட்டத்தில் விளையாட முடியாமல் போயிருந்தாலும் நம்ம இந்திய வீரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட சிறப்பான பந்து வீச்சும் ஃபீல்டிங்காலையும் இப்போ இன்னைக்கு 243 ரன்களுக்கு இப்போ நியூசிலாந்து ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்க இப்போ அடுத்ததாக பேட்டிங் பண்ண போகிற நம்ம இந்தியோட பேட்டிங் எப்படி இருக்கும்? இந்த இலக்கை இப்போ கஷ்டப்பட்டு ஜெயிப்பாங்களா இல்லை கஷ்டப்படாமல் ஜெயிப்பாங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த தொடரில் கடைசி ஆட்டத்தை விளையாண்டுட்டு இருக்க விராட் கோலி அவரோட பேட்டிங்கும் எப்படி இருக்கும்? இப்போ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல கிரிக்கெட் செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் கிரிக்கெட் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.